வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss voting, அதாவது இன்னைக்கான ஓட்டிங்ல பயங்கரமான ட்விஸ்ட் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னடா நடக்குது, இது என்ன புதுசா இருக்குது, பிஆர் பிஆர் நீங்க இப்ப என்னன்னா ஓட்டிங்லாம் தலைகீழ மாறுறத பார்த்தா என்ன பிஆர் ஒர்க் எல்லாம் மூடி வச்சுட்டாங்களோ அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல இருக்கக்கூடிய ஒரு மூணு கண்டஸ்டன்ட் இருப்பாங்க, அதாவது ஓட்டிங்ல டாப் த்ரீ அப்படி இருக்கிறவங்க, அது மாதிரி கீழே லீஸ்ட்ல இருக்கக்கூடிய டாப் த்ரீன்னு பார்ப்போம் இல்லையா, அந்த ஒரு விஷயங்கள் பார்க்கும்போது இது பயங்கரமான ட்விஸ்டாலாடா இருக்கு அப்படின்ற மாதிரிதான் அது வந்து ஃபீல் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன் என்ன நடக்குது, ஆக்சுவலி இது அன்அபிஷியல் voting தான் இருந்தாலும் ஆஹ் அந்த ஒரு மாற்று கருத்து அப்படின்றது, அந்த ஓட்டிங்ல இருந்த மாற்றம் அப்படின்றது வந்து கொஞ்சம் ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருந்திருக்கு. ஏன்னா இப்போ முத்து வந்து எப்பவுமே நாமினேஷன்ல வந்தாருன்னா அவர் தான் முதல் இடத்துல இருப்பாரு. அது அன்அபிஷியல் ஆகட்டும் அபிஷியல் ஆகட்டும் what ever, அந்த ஆனா அந்த இடம் வந்து என்னைக்குமே மாறினது கிடையாது. அந்த முதல் இடம் மட்டும் எப்பவுமே அப்படியே தான் இருந்துட்டு இருந்திருக்கு. ஆனா இங்க அதுக்கப்புறமா ஒருவேளை முத்து வரல, மத்தவங்க சௌந்தர்யா jacqueline அந்த மாதிரி யாரா இருந்தாங்கன்னா அந்த முதலிடம் எப்பவுமே யாருக்கானதா இருக்கும் அப்படின்னா சௌந்தர்யாக்காக இருக்கும். முத்து வந்தாருன்னா அந்த முத்துக்கு அடுத்தது அவங்களோடதா இருக்கும், இல்லைன்னா அடுத்து ஜாக்லினோடதா இருக்கும். இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த டாப் த்ரீன்றது என்னைக்குமே மாறினது இல்ல. பட் ரீசெண்ட் டேஸா நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மக்களோட ஒப்பீனியன்ஸ் நிறையவே மாத்திருக்கு. அதுல மட்டும் இல்ல, ஓட்டிங்லயும் நிறைய விஷயங்களை மாத்திருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். அதுவும் இந்த வாரத்துக்கான voting அப்படின்றது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இது இந்த goa gang அப்படின்ற ஒரு விஷயங்கள் இல்லைன்னா மேபி நிறைய சேஞ்ச் ஆயிருக்கும். போன வாரம் சௌந்தர்யாவோட அந்த ஒரு பிஹேவியர்ஸ் இல்ல அப்படின்னாலும் அது கொஞ்சம் மாறி இருக்கும். பட் இப்ப என்ன அப்படின்னா, எந்த அந்த தீபா தீபாவளி வாரமே வந்து பவி வந்து எவிக்ட் ஆயிருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், அதுதான் அவங்களோட கடைசி நான் வாரம். சோ எல்லாருமே வந்து அதெல்லாம் யோசித்து ஃபீல் பண்ணி ச்சே பவி உடனே போறாங்களே, நல்லா குட் சோலா இருக்காங்க அப்படிலாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். சோ பவிக்குமே அது தெரியும் அவங்கதான் வெளியேற போறாங்க அப்படின்ற. ஆனா அந்த ஒரு வாரம் மிஸ் ஆனது அப்படின்றதுதான் தலைகீழ கேமை திருப்பிருச்சு அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். பவி ரொம்ப நிறைய மாற்றத்தை கொடுத்தாங்க, நிறைய கேம் பிளே கொடுத்தாங்க, நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருக்கு. அது ஆனந்தியோட ஒரு ஒரு மைண்ட் செட் அப்படின்னு சொல்ல. ஏன் அப்படின்னா, இப்போ ஒன்ன மாதிரி இன்ட்ரோவர்ட்டா இருக்கவங்களுக்கு நீ இந்த கேம்ல எப்படி ஆடுறன்றது ஒரு மெயினான ஒரு விஷயம். அந்த வார்த்தைகள் திரும்ப திரும்ப போடும் போது யாருக்கா இருந்தாலும் அது ஒரு விதமான ஒரு மைண்ட் செட் வரும்ல, அதுதான் அதோட சேஞ்சஸ் அப்படின்ற மாதிரி நான் பாக்கேன். ரீசெண்ட் டேஸா பவி பொழக்குறாங்க, கத்துறாங்க, சண்டை போடுறாங்க, நிறைய விஷயங்கள் எதிர்த்து கேள்வி கேட்கப்படுறதுன்ற மாதிரி எல்லாம் நம்ம பாத்துட்டு இருக்கோம். அதுதான் இந்த ஓட்டிங்கான வித்தியாசமும் நான் பாக்குறேன். ஏன்னா லாஸ்ட் இடத்துல இருந்த பவி இன்னைக்கு முதல் இடத்துல இருக்காங்க மக்களே. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீதம் எடுத்திருக்காங்க. அதாவது எண்பதாயிரத்தி முப்பத்தி மூணு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்கன்றது சாதாரண விஷயமா? அந்த அளவுக்கு லீஸ்ட்ல இருந்த ஒருத்தங்க இன்னைக்கு பிளாஸ்ட் பண்ணி மேல ஏறி இருக்காங்க அப்படின்றது வந்து கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்குது. ரெண்டாவது இடத்துலதான் யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா இருக்காங்க. அவங்க பத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் தான் வாங்கியிருக்காங்க. அதாவது எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஓட்டுகளுக்கு மேல வித்தியாசத்துல இருக்குது இது அப்படின்றதுனால இது என்ன ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயங்கள் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். பவியோட கேம் பிளே பாராட்டத்தக்க ஒரு விஷயங்கள் தான், இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இருந்துட்டு இந்த அளவுக்கு மாறிருக்காங்கன்றது ஈஸியான ஒரு விஷயமானா கண்டிப்பா கிடையவே கிடையாது. அப்படி சவுண்டோட கேம் பிளேயும் அதே தான் இருந்தது. ஆஹ் ஆனாலும் பரவாயில்ல, செகண்ட் பிளேஸ்ல தான் அவங்க கண்டினியூ ஆயிட்டு இருக்காங்க. ரீசெண்ட் டேஸா கொஞ்சம் செகண்ட் பிளேஸ்ல இருக்கிற மாதிரி தான் அது வந்து ஃபீல் ஆயிருக்கு. கேம் நல்லாவே மாறி இருக்கு அறுபது நாளுக்கு அப்புறம் அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு மாற்றமா தான் நம்மளால பார்க்க முடியுது. அவங்களுக்கு அப்புறம் யாரு அப்படின்னா jacqueline அவர்கள். jacqueline வந்து கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜ், அதாவது வெறும் முப்பத்தஞ்சாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டுகள். அதாவது முத்து, பவி, சௌந்தர்யா இவங்களுக்கான ஓட்டுகள் மட்டும்தான் கிட்டத்தட்ட பயங்கரமான அமோ வேரியேஷன்ல இருக்குது. மத்தவங்க எல்லாம் ரொம்ப கம்மியான voting தான் இருக்காங்கன்றதை நம்மளால பார்க்க முடி முடியுது. சோ அடுத்து அருண் வந்து ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஒரு பர்சன்ட், அதாவது முப்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு ஓட்டுகள். இது நேர்மையான ஓட்டு நம்ம என்னைக்குமே எடுத்துக்க மாட்டோம். அது பிஆர் ஒர்க் அப்படின்றது தெரியும். ஒரு சில சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல. பட் ரீசெண்ட் டேஸா அவர் நடந்துக்கிறதுக்கு இவ்வளவு voting கிடைச்சிருக்கிறதுன்றதே ரொம்ப பெரிய அதிசயமா தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு அடுத்து அன்ஷி. அன்ஷிலாம் வந்து எப்பவோ வெளியேறுவாங்க. அன்ஷி, பவி இந்த ஒரு கேரக்டர்ஸ் ரெண்டுமே வந்து அடிச்சு மேல ஏறி போயிருக்காங்கன்றது வந்து உண்மையா ஷாக்கிங்கான ஒரு விஷயம் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அவங்க எட்டு புள்ளி நாற்பத்தி ஆறு பர்சன்ட், அதாவது முப்பதாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டுகள் வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்தது ரயான். ரயான் வந்து ஏழு புள்ளி எண்பத்தி ஆறு பர்சன்ட், அதாவது இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு ஓட்டுகள். எனக்கு தெரிஞ்சு ரயான் இண்டிவிஜுவல் ஆடினா உண்மையா சொல்லணும்னா சூப்பரா கேம் பிளே ஆடும். இது ஃப்ரெண்ட்ஷிப்னு போகும்போது அங்க தவறு நடக்கும். அதுதான் போன வாரம் நடந்தது அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன். ஆஹ் இந்த வாரம் ரொம்ப அழகா அருணோட தப்புகளை தெளிவா அவர் புரிய வச்சு அதை பேசின விஷயங்கள் ரொம்ப அழகா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது யாரு அப்படின்னா sathya அவர்கள் ஏழு புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், அதாவது இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாலு ஓட்டுகள்ல இருக்காரு. எனக்கு ஆஹ் இவர் என்ன பண்றாருன்னு இவருக்கு இவ்வளவு ஓட்டுகள் வருதுன்ற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அவரே ஷாக்கிங்கா தான் இருந்தா, ஒண்ணுமே பண்ணல, சும்மா உட்காந்துக்க என்ன வெளியே அனுப்பாம எதுக்கு என்ன உள்ளுக்க உட்கார வச்சிருக்கீங்கன்ற மாதிரி கேட்டுக்க. ஒருவேளை மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க இவனை வெளியே அனுப்பி எதுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறது, வீட்டுக்குள்ளேயே மண்டை காஞ்சிட்டு உட்காரு அப்படின்ற மாதிரி உட்கார வச்சுட்டாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடைசி இரண்டு இடங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் செம ஷாக்கு. விஷால் அவர்களும் தர்ஷிகா அவர்களும். விஷால் வந்து டாப்ல இருந்தாரு, அவர் ட்ரெண்ட்ல இருக்க ஒரு ஆளு எப்படி வெளியேறாரு அப்படின்றது கொஞ்சம் ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருக்குது. இந்த அளவுக்கு லீஸ்ட்ல வந்திருக்காரு அப்படின்றது. ஏழு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதம், அதாவது இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டுகள் வந்து வாங்கியிருக்க யார் அப்படின்னா விஷால் அவர்கள். ஆஹ் தர்ஷிகா வந்து ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், அதாவது வெறும் இருபத்தி மூணாயிரத்தி அறுபத்தி ஏழு ஓட்டுகள் மட்டுமே வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஆனா விஷாலுக்குமே இதுக்குமே அங்க ரன் பண்றதுக்கு விருப்பம் இல்லைன்றது, ஏன்னா அவருக்கு அங்க ஒரு தர்ஷிகாவை தவிர பெருசா ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ற மாதிரி இல்ல. ஏன்னா sathya மாறிட்டாரு, ஜெஃப் மாறிட்டாரு, எல்லாருமே மாறியாச்சு. அருணை வச்சுதான் இவர் கேம் ஆடிட்டு இருந்தாரு. அவரும் இப்போ ஹீரோயிசம் காட்டி அவர் வேற லெவல் இண்டிவிஜுவல் கேம் பிளே ஆடிட்டு இருக்காருன்றதை இவரால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. சோ அப்ப இந்த இடத்துல இந்த பிரச்சனை வரும்போது என்ன சொல்றாரு, தர்ஷிகாக்கு என்னோட ஃபேன்ஸ் எல்லாம் தயவு செய்து ஓட் போடுங்க, என்னைய வெளியே அனுப்புங்க, எனக்கு ஓட் போடாதீங்கன்னு சொல்றாரு. அவங்க போன் ஃபேன்ஸ் எல்லாரும் ஒருவேளை விஷால் மேல கூடிய அன்புனால அவரோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஓட்டு போடுறதை நிறுத்திட்டாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விதான் இந்த இடத்துல எழும்புது. சோ இப்ப தர்ஷிகாவும் அது மாதிரி லீஸ்ல இருக்காங்கன்னா இதுக்கு நடுவுல மிட் eviction அப்படின்ற விஷயங்களும் பேசப்பட்டுட்டு வருது. ஒருவேளை மிட் eviction இருந்திருந்தா தர்ஷிகா போறாங்களா இல்ல sathya போறாங்களான்ற ஒரு கேள்வி வரும்போது இந்த காதல் ஜோடியை அனுப்பி விட்டுருங்க அப்படின்றதான் மக்களோட மைண்ட் செட்டா இருக்கு. ஏன்னா நைட்டு டைம்ல மட்டும் தான் இவங்களோட காதல் ரொம்ப அதிகமா மலருது அப்படின்ற மாதிரி நம்மளால பார்க்க முடியுது. சோ அதுதான் வந்து மக்களோட யோசனை, தயவுசெய்து ரெண்டு பேரும் சேர்த்து அனுப்பிருங்க மிட் eviction ல அப்படின்ற மாதிரி. ஒண்ணு மிட் eviction ல தர்ஷிகா போறாங்க அப்படின்னா வீக்கெண்ட் இதுல வந்து ஒண்ணு sathya போகணும் இல்ல விஷால் போயிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் மக்கள் யோசிக்கிறாங்க. அவங்க யோசனைப்படி அது நடக்குதா இல்லையா, மிட் eviction இருக்குதா இல்லையான்றதை நம்ம பொறுத்து இருந்து பாத்துருவோம். சோ ஒருவேளை மிட் eviction வச்சாங்கன்னா யார் வெளியேறினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேம மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க மக்களே.